வணக்கம் நண்பர்களே, முக்கிய செய்திகளை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் செய்தி என்ன தெரியுமா? edappadi palanisamy அவர்கள் அனைத்து ரேஷன் கார்டு அட்டைதாரர்களுக்கும் குடும்ப தலைவிகளுக்கு மாதம் இரண்டாயிரம் ரூபாய் அதிமுக ஆட்சிக்கு வந்தோன்னா வழங்கப்படும் குல விளக்கு திட்டம் அப்படின்னு அந்த திட்டத்துக்கு பெயரெல்லாம் சூட்டியிருக்காரு. மாசம் ரெண்டாயிரம். இது ஒரு டிபேட்டா மாறி இருக்கு மக்கள் மத்தியில. ஆண்களுக்கும் இலவச பஸ் பயணம் நகர்ப்புற பேருந்துகள்ல அப்படிங்கிற அறிவிப்பு மக்கள் மத்தியில நல்லா பாராட்டுகளை வாங்கியிருக்கு. ஆனா இதெல்லாம் சாத்தியமா அப்படிங்கிற விமர்சனங்களும் வந்துட்டு இருக்கு. திமுக ஆட்சியில மாசம் ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறதே பெரிய ஒரு நிதி சுமையை ஏற்படுத்துது. மூத்த பத்திரிகையாளர் மணி சொல்றாரு, இந்த மாசம் மாசம் ஆயிரம் கொடுக்கறதுனால என்ன பெனிஃபிட்டு? இதுக்கு ஏதாவது ஒரு பெரிய ப்ராஜெக்ட் பண்ணலாம், வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கலாம், சாலைகளை சூப்பராக போடலாம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டை உருவாக்கலாம். இதெல்லாம் பண்ணாம சும்மா ஆயிரம் ரூபாயை மக்கள்கிட்ட பணமாக கொடுக்கறதுனால எந்த எந்த பிரயோஜனமும் கிடையாது அப்படிங்கிறது மூத்த பத்திரிகையாளர் மணியுடைய வாதம். இப்போ மாதம் ஆயிரம் அப்படின்னா அஞ்சு வருஷத்துக்கு யோசிச்சு பாருங்க, ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் கோடி, அப்போ அஞ்சு வருஷத்துக்கு அறுபதாயிரம் கோடி ரூபாய் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கு. அறுபதாயிரம் கோடி ரூபாய் ஸ்பெண்ட் பண்ணதுனால என்ன ப்ராஃபிட்டு கவர்மெண்ட்டுக்கு? இந்த அறுபதாயிரம் கோடியில எவ்வளவோ வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்திருக்கலாம். இதை தான் நாங்கள் சொல்றோம் அப்படின்னு மூத்த பத்திரிகையாளர் மணி சமீபத்தில் பேட்டி கொடுத்திருந்தாரு. ஆயிரம் ரூபாய்க்கே இவ்வளவு இஷ்யூனா ரெண்டாயிரம்னா அப்படியே டபுள் ஆகும். அஞ்சு வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி ரூபாய் இதுக்காக கவர்மெண்ட் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி. தமிழகத்துடைய கடன் சுமை எவ்வளவு எல்லாருக்கும் தெரியும். அப்போ திமுக இதை ஆரம்பிக்கும் போதே இது தேவையில்லாத ஒண்ணு அப்படின்னா நம்ம வீடியோலையும் பேசியிருந்தோம். தேவையில்லாத ஒண்ணு, இவங்க பாட்டுக்கும் ஆரம்பிச்சுட்டு போயிடுவாங்க. அடுத்து எந்த கவர்மெண்ட் ஆட்சிக்கு வந்தாலும் அதை அப்படியே கண்டினியூ பண்ண வேண்டியதா இருக்கும், அந்த சுமையை தொடர்ந்து சுமக்க வேண்டியதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும் போதே நம்ம சொல்லியிருந்தோம். இந்த இப்ப அதிமுக அறிவிச்சிட்டாங்க. இடையில திமுக ஆயிரத்தை ஆயிரத்தி ஐநூறாக உயர்த்தி அறிவிக்க போறாங்க அப்படிங்கிற தகவலும் வந்திருக்கு. உயர்த்தி அறிவிச்சுட்டு அதை விட உயர்த்தி எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல ஒரு தொகை இப்போ ஆயிரத்தி ஐநூறா உயர்த்திட்டு தேர்தல் அறிக்கையில ரெண்டாயிரம் ரூபாயை நாங்கள் வழங்க போறோம் அப்படின்னு சொன்னா அது வேற மாதிரி ரீச் ஆகும் அப்படின்னு திமுக ஆலோசனையில் இருக்காங்களாம். அதனால திமுகவும் சரி அதிமுகவும் சரி தொடர்ந்து இது மாதிரியான பாலிடிக்ஸை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இதனால கடன் சுமை தான் கூடுமே தவிர புரோஜனம் கிடையாது ஸ்டேட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் வருது பொதுமக்கள்கிட்ட இருந்து. ஊர்ல ஒரே ஒரு நல்லவன் இருந்தான் அம்பின்னு, அவனையும் நியூட்ரல் ஆக்கிட்டீங்களேடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டயலாக் வரும்ல. பாஜக இலவசம் பக்கத்தே போகாம இருந்தாங்க. இப்போ இந்த திராவிட கட்சிகள் பண்றது, காங்கிரஸ் இலவச அறிவிப்புகளை வெளியிடுறது, இதனால தேர்தலில் வெற்றி பெற பாஜகவும் இலவச அறிவிப்புகளை வெளியிடக்கூடிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதான் நான் பார்க்குறேன். திராவிட கட்சிகளுடைய இந்த ஆயிரம் ரெண்டாயிரம் இந்த அறிவிப்புகளை பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க? கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது, annamalai அவர்களுடைய வீட்டில் அவரை சந்திக்கிறதுக்கு பொதுமக்கள் பொங்கல் சமயமா பொங்கல் வாழ்த்து நேரடியாக போய் சொல்லி நிறைய பொதுமக்கள் annamalai கிட்ட மனு கொடுப்பதற்காக அவருடைய வீட்டில் வந்து குவிஞ்சிருக்காங்க.
அந்த வீடியோ சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்க, பாஜகவினர் ஷேர் பண்ணுறாங்க. annamalai எம்பி கிடையாது, எம்எல்ஏ கிடையாது, கவுன்சிலர் கூட கிடையாது annamalai. அவர் பிஜேபியிலையும் இப்போ வரைக்கும் எந்த பொறுப்புலையும் இல்லை. ஸ்டில் அவரை பார்க்கறதுக்காக ஏன் இவ்வளவு கூட்டம் கூடுது அப்படின்னு திராவிட கட்சிகள் அழுதுக்கு இருக்காங்க. அதிகாரப்பூர்வமாக annamalai கிட்ட எந்த ஒரு பதவியும் இல்லை. ஆனால் அன்அஃபிஷியலாக annamalai தான் பவர் சென்டராக இருக்காரு பிஜேபியை பொறுத்த வரைக்கும், தமிழக பாஜகவை பொறுத்த வரைக்கும். annamalai ஒரு கோரிக்கையை கொண்டு வந்து கொடுத்தா சம்பந்தப்பட்ட சென்ட்ரல் மினிஸ்டர்ஸ்ட பேச்சுவார்த்தை நடத்தி ஆக்ஷன் எடுப்பாரு அப்படின்னு விவசாயிகள், நெசவாளர்கள், பட்டாசு தொழிலாளர்கள் இவங்கெல்லாம் ஸ்ட்ராங்காக நம்புறாங்க. ஏன்னா அவர் மாநில தலைவராக இருந்தப்ப அப்படிப்பட்ட சம்பவம் தான் பண்ணார் நிறையா. மதுரையில் டங்ஸ்டன் சுரங்கம் வரவிடாமல் தடுத்தது, பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தில் நிலக்கரி சுரங்கம் வரவிடாமல் தடுத்தது, இது மாதிரி annamalai செய்த சம்பவங்கள் ஒரு பெரிய பட்டியலே இருக்கு. அதனால annamalai எந்த பதவியில் இல்லைனாலும் மக்கள் அவங்களுடைய கோரிக்கைகளை தொடர்ந்து annamalai முன் வச்சுக்கிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம களத்தில் பார்க்குறோம். அந்த கோரிக்கைகளுக்கு அவரால் முடிஞ்ச வரைக்கும் சொல்யூஷன் கொடுத்துக்கு இருக்காரு. சென்ட்ரல் மினிஸ்டர்ஸ்லாம் பேசி சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலமாக தன்னால் முடிந்த ஆக்ஷன்ஸ் எடுத்துக்கிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். இது ரெண்டு. மூணாவது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காங்கிரஸுக்கு பெருத்த ஏமாற்றங்க. என்னன்னா, மலேகான் அப்படிங்கிற ஒரு மாநகராட்சி மகாராஷ்டிரால இருக்கு. மொத்தம் இருபத்தி ஒன்பது மாநகராட்சி தேர்தல் முடிவுகள் வெளிவந்துச்சுல, மலேகானுடைய ரிசல்ட்டும் வெளிவந்திருக்கு. போன மாநகராட்சி தேர்தலில் காங்கிரஸ் இருபத்தி எட்டு வார்டுகளை ஜெயிச்சாங்க. இந்த வாட்டி மூணு வார்டாக குறைஞ்சிருக்கு அவங்களுடைய எண்ணிக்கை. வெறும் மூணே மூணு வார்டை மட்டும்தான் ஜெயிச்சிருக்காங்க. இத்தனைக்கும் இந்த மலேகான்ல இஸ்லாமிய மக்களுடைய வாக்குகள் அதிகம். செக்யூலரிசம் அப்படின்னு சொல்லிட்டு பேசி பேசி ரேவந்த் ரெட்டி சொல்றாருல, காங்கிரஸ்னா முஸ்லீம், முஸ்லீம்னா காங்கிரஸ் அப்படின்னு ரேவந்த் ரெட்டி பேசுறாரு. அப்படிப்பட்ட காங்கிரஸுக்கு வெறும் மூணே மூணு வார்டு மட்டும் தான் கிடைச்சிருக்கு. மொத்தம் எண்பத்தி நாலு வார்டு. பின்னணி என்ன தெரியுமா? இந்த வாட்டி இஸ்லாம் பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஆசிப் ஷேக்குடைய பார்ட்டி, முன்னாடி என்சிபியில இருந்தவர், அவர் புது கட்சியை வந்து தொடங்கியிருக்காரு. கட்சியுடைய பேரு இஸ்லாம் பார்ட்டி. அந்த கட்சியை மலேகான்ல நிறைய வார்டுகளில் நிப்பாட்டியிருக்காரு. இஸ்லாமிய மக்கள் டோட்டலா அந்த கட்சிக்கு ஓட்டை குத்திட்டாங்க. முப்பத்தி ஐந்து வார்டுகளில் இஸ்லாம் பார்ட்டி ஜெயிச்சிருக்காங்க. அடுத்து ஒவைசி, ஒவைசியுடைய ஏஐஎம்ஐஎம் இருக்காங்களே, அவங்க இருபத்தி ஒரு வார்டுகளை ஜெயிச்சிருக்காங்க. இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை நம்பி ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் பண்ணக்கூடிய காங்கிரஸுக்கு இது ஒரு பெருத்த பின்னடைவு. மூணே மூணு வார்டு மட்டும்தான் அந்த மலேகான் தொகுதியில் ஜெயிச்சிருக்காங்க. இந்துக்களுடைய வாக்குகள் சிண்டே சிவசேனா பக்கத்து கன்சாலிடேட் ஆயிருக்கு. அதனால சிண்டே சிவசேனா பதினெட்டு வார்டுகளை ஜெயிச்சிருக்காங்க மலேகான்ல. அப்ப நம்பர்ஸை சொல்றேன். இஸ்லாம் பார்ட்டி முப்பத்தஞ்சு, ஏஐஎம்ஐஎம் இருபத்தொன்னு, சிவசேனா பதினெட்டு, காங்கிரஸ் வெறும் மூணு அப்படிங்கிற ரிப்போர்ட் கிடைச்சிருக்கு. இது காங்கிரஸை பெரும் சோகத்தில் ஆழ்த்தி உள்ளது. இந்த செய்திகள் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.